ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீது நின்று நிலவட்டுமா என்ற பிரார்த்தனையோடு நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துல்கர்னைன். அதிரை நிழலுக்காக நம்ம எங்கே நிற்கிறோன்னு சொன்னோமாக்க, பெங்களூர் ஹைவே சாலையில் அருகாமையில் அமையக்கூடிய கோரல் அவென்யூவில் தான் நம்ம நிற்கிறோம். இங்கே வந்து தமிழக அரசினுடைய அனைத்து அனுமதியும் பெற்ற மனையாக சிறப்பாக அமைய இருக்கிறது. இந்த மனையை வந்து முதலீடு செய்து நீங்கள் பயனடைய வேண்டும் என்று அதிரை நிழலில் நம்ம பதிவிடுவதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த இடத்துல வந்து சிறந்த காற்றோட்டம் மற்றும் சுகாதாரம், அனைத்து வசதிகளும் கூடிய குடிநீர் ஆ, மற்றும் பாதுகாப்பு அம்சங்கள் நிறைந்து காணப்படுகிறது. இந்த தா தார் சாலை அமைய இருக்கிறது. அதே போல் இருபத்தி நாலு மணி நேரமும் பாதுகாப்பான உடைய வசதி இந்த மனையில் இருக்கிறது. அதே போல் இங்கே பாருங்கள், முழுக்க வந்து காம்பவுண்ட் சுவர் எடுத்திருக்காங்க. அங்கிட்டாலும் நேரு நேஷனல் ஹைவே, அதான் N H N H road, Bangalore highway சாலையில் காஞ்சிபுரத்துக்கு அருகாமையில் சிறுகரும்பூர், ஓச்சூர் சிறுகம் சிறுகரும்பூர். இந்த இடத்துல நீங்கள் முதலீடு செய்வீங்கன்ற ஒரு நம்பிக்கையில் நம்ம சகோதரர்கள் ரெண்டு மூணு சகோதரர்கள் இணைந்து இந்த ஆ, மனையை உருவாக்கி இருக்கிறாங்க. நம்ம முதலீடு செய்வது எதில் முதலீடு செய்வது என்றால் மனை மனையில் முதலீடு செய்யணும். அது எந்த மனை என்றால் நம்ம இதே போல் தமிழக அரசினுடைய அனைத்து அனுமதியும் ஓச்சேரி, அதாவது அவர் ஓச்சேரி பத்து சிறு சிறுகம்பூர் சிறுகரும்பூர் அருமையான கிராமம், காற்றோட்டமான இடம்.
ஓச்சேரி.
அதே போல் இயற்கை சூழல் தான் இங்கே வந்து மிகவும் ஆ, அருமையான லொக்கேஷனை உங்கள்கிட்ட காட்டுறாங்க பாருங்கள். இந்த பாருங்கள், அப்படியே மனையை காட்டுங்க, எவ்வளோ அருமையாக இருக்குது. நீங்கள் வந்து இந்த மனையில் முதலீடு செஞ்சு அடுத்த செகண்ட் நீங்கள் பத்திரம் பண்ணிட்டு போயிட்டு இருக்கலாம். அதே போல் இந்த இடத்துல எந்த வித வில்லங்கமும் இருக்காது. ஆ, அந்த இதை இடத்த தேர்வு செஞ்சு தான் நம்ம சகோதரர் சகோதரர்கள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதை நம்ம அதிர நிலையில் நம்ம பதிவுறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். சலாம்.